ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்தித்து பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வீடியோவில் குருவின் பார்வை தரும் பலன்கள் என்பதை பற்றி பேசியிருந்தேன். இந்த காணொலியில் சனியின் பார்வை தரும் பலன்கள் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கிறாரோ அங்கே இருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை சனி பகவான் பார்வை செய்வார். உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கிற இடத்தை ஒன்று என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்தது இரண்டு விட்டுவிடுங்கள், மூணாம் இடத்தை பார்ப்பார். அடுத்தது நாலு ஐந்து ஆறாம் இடத்தை விட்டுவிடுங்கள், ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். அதற்கடுத்தது எட்டு ஒன்பதாம் இடத்தை விட்டுவிடுங்கள், பத்தாம் இடத்தை பார்வை செய்வார். சனி பார்வைப்படுகிற இடத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய காரகத்துவங்களில் சுபபலன் அசுப பலன் இரண்டையும் தருவார். குரு சுபபலன்களையே தருவார். ஆனால் சனி மகான் பார்க்கிற போது இரண்டு பலன்களையும் தருவார். சூரியனை சனி பார்க்கிறார். ஒரு ஜாதகத்தில் சூரிய சூரியனை சனி பார்க்கிறார். சூரியனை சனி பார்த்தால் ஜாதகருக்கு அரசு வேலை, நிர்வாக பொறுப்பை தருவார். ஆனால் ஜாதகருக்கும் தந்தைக்கும் ஒத்து போகாது. அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தந்தைக்கு உடல் கஷ்டம், மன கஷ்டம் வரும். சூரியனுடைய பொருட்காரகத்துவத்தை சிறப்பாக தருவார். ஆனால் உயிர்காரகத்துவம் என்று உயிர்காரகத்துனா உயிருக்கு பாதிப்பல்ல, உயிர்காரகத்துங்கிற அப்பாவுக்கு மகனுக்கு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அப்பாவுக்கு உடல்நலமோ மன மனச்சங்கடங்கள், இந்த மாதிரி ஒரு கிரகத்தை பார்க்கிற போது அந்த கிரகத்தினுடைய தொழில் ரீதியான மிகச் சிறப்பான பலன்களையும் மன ரீதியான சங்கடங்களையும் தருவார். இதுதான் சனி பார்வையினுடைய பலன்கள். சந்திரனை சனி பார்த்தால் ஜாதகருக்கு தொழில் ரீதியான நற்பலன் தருவார். எப்போதும் தொழில் சிந்தனையுடன் இருப்பார். உழைப்பால் முன்னேறுவார். பொது வாழ்வில் ஈடுபட்டால் புகழையும் தருவார். ஆனால் ஜாதகருக்கு உடல்நிலை பாதிக்கப்படும், ஆஸ்துமா போன்ற சளி தொந்தரவு போன்ற சில பாதிப்புகள் இருக்கும். ஜாதகருடைய அம்மாவுக்கும் தொழில் வாய்ப்பை தருவார். அம்மாவுக்கும் மனக்கஷ்டம் உடல் கஷ்டத்தையும் தருவார். செவ்வாயை சனி பார்த்தால் ஜாதகருக்கு இடம், வீடு, வாகன யோகத்தை தருவார். இயந்திரம் சம்பந்தமான தொழில்களை செய்கிற அமைப்பை தருவார்.
சகோதரர்களுடன் சேர்ந்து தொழில் செய்கிற வாய்ப்பையும் தருவார். ஆனால் சகோதரர்களுடன் மனக்கஷ்டம் வரும். பெண்கள் ஜாதகமாக இருந்தால் கணவனுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். புதனை சனி பார்த்தால் புதனின் காரகத்துவ தொழிலான ஆசிரியர், மார்க்கெட்டிங், புரோக்கர், தகவல் தொடர்பு, எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, ஜோதிடம் போன்றவற்றில் சிறப்பை தருவார். நண்பர்களால் ஏமாற்றத்தை தருவார். தாய்மாமனுக்கு கஷ்டம் வரும். குருவை சனி பார்த்தால் தொழில் ரீதியான நல்ல நல்ல பெயரும் சீரான வருமானத்தையும் தருவார். புத்தர் பாக்கியத்தை தாமதப்படுத்துவார். குழந்தைகளுக்கு கொஞ்சம் மந்த புத்தி, உடல்நல பாதிப்புகளை தருவார். சனி சுக்கிரனை பார்த்தால் சொகுசான தொழில் செய்து விரைவில் முன்னேற்றத்தை அடைய செய்வார். மனைவியாலும் பெண்களாலும் வருமானம் வரும். பெண்கள் ஜாதகமாக இருந்தால் சம்பாதிக்கக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். ஜாதகருக்கு திருமண தாமதம், மனைவிக்கு அடிக்கடி உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். சனி ராகுவை பார்த்தால் தந்தை வழி முன்னோர்களை கடுமையாக பாதிக்கும். தொழிலில் நஷ்டத்தையும் கடனையும் ஏற்படுத்தும். உடல்நலம் பாதிக்கும். சனி கேதுவை பார்த்தால் தாய் வழி முன்னோர்களை கடுமையாக பாதிக்கும். தொழிலில் நஷ்டத்தையும் கடனையும் அதிகப்படுத்தும். அடுத்தடுத்து வருகிற கஷ்டங்களால் துறவியாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார். சரி, இந்த அசுப பலன்களெல்லாம் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன அமைப்பு வேண்டும்? குரு பார்க்க வேண்டும். அதுவும் குரு அஞ் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்க வேண்டும். ஏழாம் பார்வையாக குரு பார்க்கக்கூடாது. ஏன்னா சனிக்கு நேராக குரு இருந்து பார்த்தார்னா சனி நல்லவராயிருவார், குரு கெட்டு போயிடுவார். அதனால் சனி பார்க்காத அமைப்பிலிருந்து ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ குரு சனியை பார்த்து விட்டால் இந்த அசுப பலன்கள் சொன்னேன் அல்லவா, அந்த அசுப பலன்கள் பெரும்பாலும் நடைபெறாது. சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எப்பொழுதும் போல் இப்பொழுதும் என் அன்பு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுத்துங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ என்ன லேட்டுனா ஒரு பத்து பன்னிரெண்டு நாளாக நான் வீடியோ பேசி போட முடியல. காரணம், எனக்கு சென்னையிலிருந்து திருப்பூர் வர போக ஒரு சில வேலைகள். இதில் இன்னொரு முக்கிய காரணம் என்னென்னா, மற்ற கிரகங்களை பற்றி பேசும்போதெல்லாம் கொஞ்சம் விரைவாக பேசிட்டேன். இதில் ஏன் காலதாமதமானது தெரியுமா? சனியை பற்றி பேசிய காரணத்தினாலே தான். சனி என்றாலே தாமதம், தாமதப்படுத்துவார். ஆகவே அதனாலே தான் நான் தொடங்கியிலிருந்து ஒரு நாலு நாள் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை வீடியோ போட்டுக்கொண்டே இருந்தேன். ஆனால் இப்பொழுது பன்னிரெண்டு நாட்கள் ஆனதற்கு காரணம் சனியை பற்றி பேசினாலே அது தாமதமாகும் என்பதுதான் என்பதுதான் காரணம் என்று உங்களிடத்திலே அன்புடன் கூறி மீண்டும் மிக விரைவில் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் எஸ்பி நாகராஜ். அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.